Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில பிறந்தவங்களுக்கு தமிழ் மாதம் வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பிரதானமாக இப்போ பார்க்குறோம். குறிப்பாக இந்த மாதத்துல வைகாசி மாசத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியும். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி நாலாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தவர் எட்டாம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உங்க லாபஸ்தானத்துல இருந்து சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் சித்திரை முப்பத்தி ஒண்ணாம் தேதி, அதாவது நேற்றிலிருந்து உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த மிகப்பெரிய நன்மை, இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஆக நன்மையும் தீமையும் கலந்த பலங்களாக தான் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கிரகங்கள் செய்யும். அதே தான் உங்களுக்கும் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிரகங்களால் உண்டு. இந்த கடகராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்துல உங்க ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கார். இது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள். என்ன மாதிரி நன்மைனா, பொதுவா இது வரைக்கும் நீங்க தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை இருந்த நிலைகள் மாறி ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், கையில பணம், தனம், மணி ரொட்டேஷன் பரவாயில்லாம இருக்கும். யாருடைய பணமாவது உங்க கையில இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுல யாரெல்லாம் பேச்சை தொழிலா வச்சிருக்கீங்க, பேச்சின் மூலமாக வருமானம் சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு நன்றாகவே இருப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல கேது பகவான் வந்துட்டார். இரண்டாம் இடம்னாலும் பேச்சு தான். ஸோ கேது அங்க இருக்கிறது சுமாரான பலன் தான். ஆனாலும் கூட இந்த மாதம் உங்களுக்கு அவர் இந்த பேச்சு உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்கும்? பொதுவா இந்த காலங்களில் நீங்க யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்களை இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய நம்பிக்கைக்குரியவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவார். இறைவன் தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். இது அத்தனையும் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தான். ஸோ உங்களுடைய எய்ம், உங்களுடைய ப்ராஜெக்ட், உங்களுடைய லைஃப்ல உங்களுக்கான ஆம்பிஷன் என்னெல்லாம் இருக்கோ அதுக்கான முயற்சிகள்ல நீங்க இறங்குங்க, சக்சஸ் பண்ணுவீங்க. இந்த ராசி பலன் பார்க்கறதுக்கு முக்கியமான விஷயமே நல்லது கெட்டது தெரிஞ்சு எப்ப என்ன காரியத்தை செய்யலாங்கிறதான். அந்த அடிப்படையில பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கிரக நிலைகள் சாதகமாக இருக்கு. கடகராசியில பிறந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். குறிப்பா இந்த காலங்கள்ல நீங்க புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். யாரையெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல எய்ம் பண்ணி அல்லது நம்பிக்கைக்குரியவங்களா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நீங்க உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்றதுக்கோ அப்டேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபர்தராக நீங்க பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயே கரஸ்லேயே ஜூம்லேயும் படிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு லேர்னிங் பிளஸ் ஏர்னிங் ரெண்டுமே இருப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. அதே கடகராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக யாரெல்லாம் என்னுடைய வீடு மாறணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு வீடு மாற்றத்துக்கான வாய்ப்புகள், இடம் மாறுவதற்கான சூழ்நிலைகள், அதுலேயும் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பா இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் லைஃப்ல நான் பெர்மனன்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும், குறிப்பா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் யாரெல்லாம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்கு. குறிப்பா ரொம்ப நாளா நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் இறையெல்லாம் அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதத்துல உங்களுடைய எஜுகேஷன் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதத்துல யாரெல்லாம் வந்து பெரிய லெவல்ல நான் ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கிறேன் அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸு, உற்பத்திக்கு தந்த சேல்ஸ் அண்ட் ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு நிறைய இருந்துகிட்டே இருக்கு. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. குறிப்பாக நீங்க விவசாயத்துல இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்துல இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள யாரெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல கலைத்துறையில இருக்கீங்களோ உங்களுக்கான அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், வருமானங்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள நான் பெரிய லெவல்ல யூக வணிகங்கள்ல ஈடுபடலாம்னு நினைக்கிறேன். குறிப்பா நான் லாட்டரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ரேஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், குறிப்பா இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன். அத்தனை பேருக்கும் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள வருமானங்கள், சம்பாத்தியங்கள், லாபங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும் அல்லது லாஸாக தான் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் அரசியல்ல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அரசியல் வாழ்க்கை புகழ் அந்தஸ்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் விளையாட்டு துறையில ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்களோ உங்களுக்கான நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும், அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்க்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அதிலே கடகராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்கு. உங்களுக்கு வேலை இல்லாமல் போகாது. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இனி வரும் காலங்கள்ல குரு பகவானும் ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஸோ யாரெல்லாம் பெரிய லெவல்ல நான் வேலையை விட்டுட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபரெண்டா வேலை கிடைக்கும்.
பார்க்கிற வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, வெளியேற்றிட்டாங்க நினைச்சிட்டு மறுபடியும் ட்ரை பண்றவங்க ட்ரை பண்ணுங்க. பெட்டர் ஜாப் கண்டிப்பா இருக்கு. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு, இனிமேல் கிடைக்குமான்னு தெரியலன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய வயதுக்கும் அனுபவத்திற்கும் தகுந்த வேலை சம்பளம் கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா உங்களை உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை இனி வரும் காலங்கள்ல சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்க்க போறாங்க. ஏதாவது ஒரு வேலை வருமானம் உங்களுக்கு இருக்கும். வேலையில நீங்க எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களா சக்சஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெருசா கோஆபரேட் பண்ணல அப்படின்னா ஒரி பண்ணாதீங்க. உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணலைன்னா கவலைப்படாதீங்க. எப்படி இருந்தாலும் நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய வேலையில இருக்கு. அதனால வரும் காலங்கள் உங்களுக்கு கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல வேலை மாற்றம், யாரெல்லாம் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் மாற்றங்கள் என்பது உறுதியாக இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்கு, யாருக்கெல்லாம் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கு, யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப உடல் ஆரோக்கியத்துல கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிங்க. நான் பெரிய லெவல்ல எனக்கு லோன் இருக்கு, இஎம்ஐ இருக்கு, கடன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பத்தி பயப்படாதீங்க. கடனே இல்லாதவங்க ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேரிட்டல் லைஃப் நல்லா இருக்கு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் ஆகும். உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தால் உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகி பெரிய லெவலில் நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ்ல யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போட சேர்ந்து தொழில் பண்றீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. உங்களுடைய நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் நன்மை. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஆனாலும் கூட உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்க, தேவையற்ற விஷயங்கள்ல தலையிடாதீங்க. ராகு எட்டுல இருக்கிறது ஒரு பக்கம் நன்மை. அவர் வாங்கின நட்சத்திரம் இப்ப சரியில்லை. குரு பகவான் அவர் பன்னெண்டுல இருக்காரு. யாருக்கும் தேவையில்லாம கடன் கொடுக்காதீங்க. எந்த ஒரு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தேவையில்லாம இன்டர்ஃபர் ஆகாதீங்க. குறிப்பா ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா இந்த மாதம் பண்ணிருங்க. இது அத்தனையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலங்கள்ல நீங்க துர்க்கையும் காளியும் ரொம்ப ரெகுலரா கும்பிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க சித்தருடைய ஜீவ சமாதி போங்க. குறிப்பா சிவன் கோயில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு இனி வரும் காலங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இனி வரும் காலங்கள்ல நீங்க ரெகுலரா விநாயகரை தரிசனம் பண்ணுங்க. அவருக்கான பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் அமையும். நன்றி, வணக்கம்.